ஏப்பா நம்ம எங்கப்பா மாட்டிக்குவோம்?
விழா புகழ்பெற்ற மாங்கனி மாநகரம் இரும்பு கோட்டை புகழ்பெற்ற சேலம் மாவட்டம் பெரிய கவுண்டாபுரம் கிராமத்தில் மிக பிரம்மாண்டமான ஒரு jallikattu விழா இன்னும் சற்று நேரத்தில் நடைபெற இருக்கின்றது. தற்பொழுது கிராமத்தின் முக்கியஸ்தர்கள் முன்னிலையும் விழா கமிட்டி முன்னிலையிலும் கோவில் காலை வாடிவாசல் உள்ளே இருக்கின்றது. தற்பொழுது பூஜை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து jallikattu விழா இன்னும் சற்று நொடிகளில் நடைபெறும் என்பதை மற்றற்ற மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். புகழ்பெற்ற சேலம் மாவட்டத்தினுடைய பெரிய கவுண்டாபுரம் jallikattu விழா இன்னும் சற்று நேரத்தில் நடைபெறும் என்பதை மற்றற்ற மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த jallikattu விழாவிற்கு துணை முதலமைச்சர்களுக்கும் மரியாதைக்குரிய சேலம் மாவட்டத்தினுடைய மாவட்ட ஆட்சியர் அவர்களையும் மரியாதைக்குரிய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களையும் மாவட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் அவர்கள் முதல் காலையாக ஜோர கைத்தட்டி உஷார்படுத்துங்க. பெரிய கவுண்டாபுரம் அப்படிங்கிற ஜோர கைத்தட்டி அழகுடா, சூப்பர் மாடியா, அருமையான மாடு, கோவில் மாடு, சும்மா ஜம்மு. சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பெரிய கவுண்டாபுரம் கிராமத்தில்
வாழப்பாடி வட்டம் பெரிய கவுண்டாபுரம் கிராமத்தில் பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு
பதினான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாளாகிய இன்றைய தினம் தமிழக பாரம்பரிய வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டை கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களாக நாங்கள் சிறந்த விதிகளுக்கு பின்பற்றுவோம் என்றும்
நாளாகிய இன்றைய தினம் தமிழக பாரம்பரிய வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டை கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும் இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல் அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு விளையாடுவோம் என்றும் உறுதியளிக்கிறோம்.
விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல் அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு விளையாடுவோம் என்றும் உறுதியளிக்கிறோம். ஜோரா கைத்தட்டுங்க. நம்மளோட jallikattu விழா பச்சை கொடிய நேரத்தில் துவங்க இருக்கின்றது. மக்கள் அனைவரும் ஜோரா கைத்தட்டுங்க, சத்தமா. பெரிய கவுண்டாபுரமே அதிரணும். இன்னும் சற்று நொறுக்கி எடுக்க போகுது இந்த மாடு. இந்த jallikattu களத்தோட jallikattu வாழ்க்கையை நிப்பாட்டுறாங்க. ஓய்வு பெறுது காங்கேயன் பிரதர்ஸ், சேலம் மாவட்டம் பெரிய கவுண்டாபுரம் காங்கேயன் பிரதர்ஸ் மாடுப்பா. காங்கேயன் பிரதர்ஸ் சரத்குமார் மாடு. முடிஞ்சா ஒரு ஆள் புடிச்சுப்பாரு. புகழ்பெற்ற காளை. ரங்கராஜ் வழங்கும் ஒரு பட்டு புடவை. செல்வகுமார் ஆடி வழங்கும் சிறப்பு பரிசு. அருமையான முடிஞ்சு முடிஞ்ச தொட்டுப்பாரு. அழகுடா அழகுடா, சூப்பர் சூப்பர், அருமையான மாடு. பெரிய கவுண்டாபுரம் காங்கேயன் பிரதர்ஸ் சரத்குமார் மாடு. தம்பி ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் மட்டும் பிடிக்கிற தம்பி, விட்டுறாத தம்பி. கொம்பை பிடிக்காத, வாழை பிடிக்காத, காலை கிட்டி போடாத, ரெண்டு பேர் பிடிக்காத, ஒருத்தர் மட்டும் பிடிக்காத தம்பி. மாட்டுக்கு தள்ளிக்க, எல்லாம் கொஞ்சம் ஒரு தம்பி. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டுக்கு தள்ளி போயிருங்க. அழகுடா. இந்த மாட்டிற்கு கே கோபால் கழக பொது ஜெகநாதன் ஜெகநாதன் நினைவாக சிறப்பு பரிசு ஆயிரம். ஒரு ஆள் பிடிச்சு பாரு. அருமையான ஒரு நிக்குது. அருமையான மாடு தம்பி. கொம்பை பிடிக்காத, வாழை பிடிக்காத, காலை கிட்டி போடாத, ரெண்டு பேர் பிடிக்கூடாது. வாசல் வெளியில பிடிச்ச தம்பி, உள்ள பிடிக்க தம்பி. தம்பி விட்டுருங்க தம்பி, விட்டுடுங்க தம்பி, விட்டு தம்பி, தம்பி விட்டு தம்பி, தம்பி சொன்னா கேளு தம்பி, விட்டு தம்பி. ஏய் தம்பி விடியா, ஏய் விடுனா விடு தம்பி. ஏய் தம்பி உள்ள இருந்து பிடிக்கூடாது, விட்டுற தம்பி. ஏய் தம்பி உள்ள இருந்து பிடிக்கூடாது, உள்ள விடுற தம்பி. ஏய் பிரைஸ் விடுற விடுற தம்பி. ஏய் விடுறா விடுங்கடா, காலையிலே சண்டை போட விடுற தம்பி. ஏய் விடுறா, விட்டுறா மாட்டா, விடுறா தம்பி. ஆ இப்ப புரியல தம்பி. இப்ப ஒரு ஆள் முடிஞ்சா புடிச்சு பாரு தம்பி. அழகுடா அழகுடா, சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் முடிஞ்சா புடிச்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு, நெருங்க வைப்பா. அழகுடா அழகுடா தம்பி, அகல முடிக்காதீங்க. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்ற மாடு. கே கோபால் வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. அழகுடா அழகுடா. ஏ தம்பி, நோரி, நோரி, மாணவர்களின் சேலம் எக்ஸ்பிரஸ் ஜல்லுத்துப்பட்டு சசிதர் வந்து வருப்பா. காசிராஜ மாடு, மாட்டை புடிச்சு ஐம்பதாயிரம். கருணாபுரம் தலைவர் பாலு அவர்கள் சார்ந்த மாடு சுமதிப்பா. தலைவர் சுமதி பாலு மாடு, மாட்டை புடிச்சு ஐம்பதாயிரம். ஒரே புடிச்சு பாரு தம்பி. அழகுடா சூப்பரியா. அதே அப்ப இந்த மாட்டுக்கு அஞ்சு லட்சமே போடலாயா. மாடு வெற்றி பெறுதுப்பா. அவர்களுக்கு புடலை போட்டு கருணாபுரம் தலைவர் சுமதி பாலு மாடு செங்குருதிப்பா. தம்பி தலைவர் தம்பி மாட்டுக்கு தள்ளி போயிருங்க. எல்லாம் கொஞ்சம் தூரமா சொல்லிட்டு சுத்து. வர மாடு சேலம் எக்ஸ்பிரஸ் மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேஷ் வந்த மாடு. இந்த மாட்டிற்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. திமுக கழக உறுப்பினர் கே கே கோவால் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் இந்த மாட்டிற்கு.
ஒரு சேர்பா இந்த jallikattu விழாவில் வருகை புரிகின்ற மரியாதைக்குரிய மண்ணின் மைந்தர் புதுக்கோட்டை வடக்கு நாடு கே கே ஆறுமுகம் சம்பட்டி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி மாலை அணிவித்து jallikattu விழா சிறப்பாக மரியாதை செய்யப்படுகின்றது. தம்பி கே மேலிருந்து பிடிக்கூடாது தம்பி, மாடு பிடி வீரர்கள் மேலிருந்து பிடிக்கக்கூடாது, கீழே இருந்தா பிடிக்கணும், ஒரு ஆள் பிடிக்கணும், ரெண்டு பேர் பிடிக்காத, உள்ள வந்து பிடிக்காத, கொம்பை பிடிக்காத, வாழை பிடிக்காத, காலை கிட்டி போடாத. பெரிய கவுண்டர் jallikattu விழாக்கள் சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் மண்ணின் மைந்தர் வடக்கலூர் நாடு கே கே ஆறுமுகம் சம்பட்டி அவர்களுக்கு மாலை அறிவித்து முறை செய்யப்படுகின்றது. இந்த மாட்டை பிடிச்சா சிறு பரிசு ரெண்டாயிரம் ரூபாய். பால சுமதி பாலன் வழங்கும் சிறு பரிசு ரெண்டாயிரம். வர மாடு புகழ்பெற்ற சேலம் எக்ஸ்பிரஸ் சார்பாக மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திர சார்பாக தர்மாபுரம் தலைவர் உறுப்பினர் கே கோபால் அவர்கள் ட்ரெஸ்ஸிங் டேபிள். அழகுடா, சூப்பர் மாடியா. அதே இளைஞரணி செயலாளர் ராஜ்குமார் மாடுப்பா, முடிஞ்ச ஆள் பிடிச்சு போற தம்பி. அழகுடா, சூப்பர் சூப்பர் சூப்பர். அரை ஒன்றியம் கே கோபால் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அழகுடா, ரோசா மாலை கட்டி சும்மா ஜம்முன்னு இருக்குது. ஒரு ஆள் பிடிச்சு பாரு. அழகுடா அழகுடா, அட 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 அடே அப்பா. ரிட்டன் மாடு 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 ரிட்டன். ஏ மாட்டுக்கார மாட்டிற்கு பிடாரிப்பா. இந்த மாட்டிற்கு கழக உறுப்பினர் ஆனால் கே கோபால் வழங்கும் ஒரு சிறு பரிசு. அழகுடா அழகுடா அழகுடா, சூப்பர் சூப்பர். ஒரு டிவி, ஒரு எல்இடி டிவி பண்ண மாட்டுக்கு அருமையான மாடு. தொழிலதிபர் மங்கத்தேன்பட்டி கணேஷ் கருப்பையா மாடு கட்டப்பா, தமிழ்நாட்டில் தலை சிறந்த மாடுதான். ஏன் மாடு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் இந்த மாட்டிற்கு திமுக கழக உறுப்பினர் மண்ணின் மைந்தர் அயோத்தியாபட்டி மேற்கு ஒன்றியம் கே கோபால் வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள். தெற்கு ஒன்றியம்
வண்டியில அனுப்பிச்சுடுங்க, வண்டியில வாங்க.
கழக பொதுக்குழு உறுப்பினர். அழகுடா அழகுடா, மச்சக்கால மரக்கால மாடு வெற்றி. ஒரு ஆள் முடிஞ்சா புடிச்சு போ தம்பி. வாடி வாசல் நின்று பாரு. அழகுடா அழகுடா, சூப்பர். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கே கோபால் கழக உறுப்பினர் கே கோபால் வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள் போட மாட்டு. ரிட்டன் மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் மாடு ரிட்டன். மாட்டுக்காரர் மாட்டை ஓட்டிட்டு போங்க. மாடு ரிட்டன். சார் இந்த கலெக்ஷன் பாயிண்ட் பக்கமா ஒரு வண்டி ஓடுங்க சார். அந்த மாட்டுக்காரர் மாட்டை கையில் போட்டு ஓட்டிட்டு போங்க.
ஏ தம்பி கீழே தம்பி, அந்தாண்ட போ தம்பி. சூப்பர் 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 தம்பி, எல்லாம் கொடுக்குற விட்டா தம்பி, நான் சொல்ற வரைக்கும் மாடு பிடிக்கணும். இன்னும் ஒரு மணி எக்ஸ்ட்ரா பிடி தம்பி. மாடு பிடி வீரர் வெற்றி பெற்று. அழகுடா சூப்பர் மாடு. அடே அப்பா, அட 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 அட, ஒரு ஆள் பிடிச்சு பாரு. அழகுடா சூப்பர் மாடு. அடே அப்பா, மாடு சும்மா ஜம்முன்னு போகுது. அழகுடா. இந்த மாட்டுக்கு புதுக்கோட்டை மாவட்டம். அழகுடா சூப்பர் மாடு. அருமையான மாடு. மா அழகுடா சூப்பர் அருமையான மாடு. கேட்க இந்த மாட்டுக்கு புதுக்கோட்டை புகழ் தொழிலதிபர் மங்கத்தம்பட்டி கணேஷ் கருப்பு வழங்கும் புதுக்கோட்டை மாவட்டம். இந்த மாட்டுக்கு கழக உறுப்பினர் அண்ணன் கே கோபால் ட்ரெஸ்ஸிங் டேபிள். அழகுடா அழகுடா சூப்பர் மாடியா அருமையான அழகுடா தம்பி. தம்பி வாழ பிடிக்க நல்லா பிடி தம்பி, இறுக்கி பிடி, திமிர பிடி, விட்டுறாத. அழகுடா அழகுடா சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. வர மாடு கபாலி கவுடன். தள்ளிப்போ தள்ளிப்போ தம்பி. கபாலி கவுடன். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. திமுக கழக உறுப்பினர் அண்ணன் கே கோபால் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அழகுடா சூப்பர் மாடு. அருமையான மாடு. மாடு பூசாலியூர் கருகரை மாரிமுத்து மாடுப்பா. அப்போ அழகுடா அட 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 அடே அப்ப மாடு வெற்றி பெறுதுப்பா. ஹாப்பி வெஜிடபிள்ஸ் பிரபு வழங்கும் சிறப்பரிசு ஆயிரம். அழகுடா சூப்பர் மாடு. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்று ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. மாவட்ட புதுக்கோட்டை மாவட்டம் வடக்கூர் நாடு கே கே சம்பட்டன் வழங்கும் ஒரு குக்கர். இந்த மாட்டு ஒரு குக்கர் பா. கே கே சம்பட்டன் ஆறுமுகம் வழங்கும் ஒரு குக்கர். அழகுடா மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். வர மாடு பொதுக்குழு உறுப்பினர் பெரிய கவுண்டாபுரம் கே கோபால் மாடுப்பா. இந்த மாட்டிற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புகழ்பெற்ற தொழிலதிபர் கணேஷ் கருப்பை வழங்கும் ஒரு குக்கர். விழா கமிட்டி வழங்கும் ஒரு சேரு. வசந்தம் வழங்கும் ஒரு டிராவல் பேக்கு. பெரிய கவுண்டாபுரம் பொதுக்குழு டிராவல் பேக்கு விழா கமிட்டி வழங்கும் ஒரு சேரு. அழகுடா சூப்பர் மாடு. மாபால் மாடு கோபால் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரே பிடி தம்பி விட்டு. ஆஹா super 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 super. இன்னும் ஒரு படி எக்ஸ்ட்ரா தம்பி. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றவர்கள் கே டி சிவம். மாட்டை பிடிச்சா பத்தாயிரம். பொதுக்குழு உறுப்பினர் கே கோபால் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பொதுக்குழு உறுப்பினர் கே கோபால் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாட்டை பிடிச்சா மேம்பட பத்தாயிரம். மண்ணின் மைந்தன் வெங்கடேஷ் அவர்கள் கே டி சிவம். பெரிய கவுண்டர் வெங்கடேஷ். மாடு வெற்றி பெற்றிருப்பான். இந்த மாட்டிற்கு பொது உறுப்பினர் ஆனந்த் கே கோபால் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். செல்வகுமார் ஆர்மி வழங்கும் ஒரு சிறப்பரிசு ஆயிரம். அழகுடா அழகுடா, சூப்பர். அருமையான மாடு. அங்க வாங்க, அங்க வாங்க. வர மாடு இத போட்டு வைக்கல. வர மாடு சேலம் மாவட்டம் பெரிய கவுண்டாபுரம் ஒரு சௌந்தரிய நினைவாக மீண்டும் வருது. மங்கள உறுப்பினர் அவர் கே கோபால் வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள். மங்கள தொட்டுப்பார். அட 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 அடே அப்பா, புயல் மாதிரி ஒரு குக்கர். வசந்தம் வழங்கும் ஒரு டிராவல் பேக். புதுக்கோட்டை. அழகுடா, சூப்பர். அருமையான மாடு வெற்றி பெற்றது. இந்த மாட்டிற்கு திமுக பொதுக்குழு உறுப்பினர் அவர் கே கோபால் வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள். அழகுடா அழகுடா, ஒரு பட்டு புடவை. பெரிய கவுண்டாபுரம் தங்கராஜ் வழங்கும் ஒரு பட்டு புடவை. தம்பி வாழை பிடிக்க மாட்டுக்கார தள்ளிக்க, மாட்டுக்கார தள்ளிக்க, வாழை பிடிக்காதீங்க தம்பி, வாழை பிடிக்காதீங்க தம்பி, வாழை பிடிக்காதீங்க. அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுது. மாட்டு பிடிக்காரே இல்ல, நீங்க தான் வேண்டுறீங்க. மாடு வெற்றி பெறுதுப்பா. மாடு பிரைஸ் வாங்கிங்க.
மாட்டை ஓட்டிட்டு போ, மாட்டை ஓட்டிட்டு போ.
மாட்டை ஓடிட்டு போகல, மாட்டு வர மாட்டை ஓடிட்டு சீக்கிரமா இருப்பா தம்பி.
ஒரு வாழை
ரெண்டு பேத்துக்கு பொங்கல் வந்து சொல்லிடுவேன். ஒரு ஆள் மட்டும் பிடிக்கிறேன் தம்பி. விட்டுறா தம்பி. இந்த ஒரு படி எக்ஸ்ட்ரா படி எல்லாம் கொடுத்தாலும் போகணும். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். இந்த வீரர் திமுக பொதுக்குழு உறுப்பினர் ஆனந்த் கே கோபால் வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள். பெரிய கவுண்டாபுரம் தங்கராஜ் வழங்கும் ஒரு பட்டுப்புடவை. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடியா, மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு பிரைஸ். அடுத்த மாடு சீக்கிரம் கொண்டா. பத்மாவதி மாடு. வீரர் வீரர் சூப்பர் வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மாட்டிற்கு புதுக்கோட்டை டேபிள் ஃபேன் பா. அருமையான மாடு. ஒரு டேபிள் தமிழ் மாடு. புதுக்கோட்டை புகழ் மங்கத்தாம்பட்டி தலைவர் கணேஷ் பிரபு வழங்கும் ஒரு குக்கர். புதுக்கோட்டை கே கோபால் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. அருமையான மாடு. தங்கராஜ் வழங்கும் பெரிய அழகுடா அழகுடா, சூப்பர் மாடு. ஆனந்த மாடு. லோகேஷ் ஆனந்த மாடு. லோகேஷ் ஆனந்த மாடு. அழகுடா அழகுடா, super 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 super. இந்த மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. ஒரு தங்கராஜ் வழங்கும் பட்டு புடவை. பொதுக்குழு உறுப்பினர் ஆனால் கே கோபால் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு பிரைஸ். காவியன் பிரதர்ஸ் முருகேசன் நினைவாக கருப்புசாமி வேலன்பா. இந்த மாட்டிற்கு புதுக்கோட்டை மாவட்டம் வடக்கனூர் நாடு கே கே ஆறுமுகம் சம்பட்டியர் வழங்கும் ஒரு டேபிள் ஃபேன். பெரிய கவுண்டாபுரம் தங்கராஜ் வழங்கும் ஒரு பட்டு புடவை. முடிஞ்சா புடிச்சுப்பார். வாடி வாசல் நின்று பாரு, திமிழ் தொட்டு பாரு. பெரிய கவுண்டாபுரம் jallikattu இரண்டு மல்லு கட்டு. அழகுடா அழகுடா, சூப்பர் சூப்பர். மாடும் சூப்பர், காலையும் சூப்பர். இன்னும் ஒரு படி எக்ஸ்ட்ரா பண்ணி தம்பி விட்டுறாதீங்க. எந்த பிரச்சனை போகணும், மத்தால் தொந்தரவு பண்ணாத. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். நம்பர் இருபது. ஜோர கைத்தட்டு பார்ப்போம்.
ஜோர கொஞ்சம் நல்லா பிடிச்சாப்புல மாடு பிடி வீரர் வெற்றி பெற்றார். அடுத்த மாடு. ஏ மாடு வெளியே ஒரு ஆள் மட்டும் பிடி தம்பி. சூப்பர் அழகா தம்பி விட்டுறாங்க. இன்னும் மறுபடியும் எக்ஸ்ட்ரா பிடி தம்பி. மாடு பிடி வீரர் அழகா அழகா சூப்பர். அட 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 தங்க தேர்வு ஒரு சீலிங் ஃபேன் தம்பி கொம்பிடிக்க தம்பி. ஒரு ஆள் மட்டும் பிடி தம்பி. விட்டுறா தம்பி. எல்லாம் பிடி திரும்ப வரணும். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடு வர சார் போ போ சார். வர ஐயாத்த பண்ண மாடு. ஒரு ஆள் பிடிச்சி பாரு தம்பி. ஒரு ஆள் பிடி தம்பி. ஒரு ஆள் பிடி தம்பி. விட்டுறாதீங்க. உள்ள இருந்தா விட்டு தம்பி. ஒரு ஆள் பிடி தம்பி. முடிஞ்ச ஒரு ஆள் பிடிச்சி பாரு. ஏ ஒரு ஆள் பிடிச்சா மொத்தம் தம்பி போடுங்க. ஒரு ஆள் மட்டும் பிடி. ஒரு ஆள் மட்டும் பிடிக்கணும். ஏ விட்டு தம்பி. தம்பி மாடு வெற்றி பெற்றது. மாட்டை விட்டுரு. ஏ தம்பி பதினெட்டு மாட்டை விட்டுறா. ஏ ஏ தம்பி வர. ஏ பிடிக்காத முடி. மாடு வெற்றி பெற்றது தம்பி. jallikattu சீரும் சிறப்போடும் தலைவர் கணேஷ் தலைவர் குக்கர் மாடு அழகுடா சூப்பர் அருமையான மாடு. இந்த மாட்டில் சிறப்பு பரிசு சிறப்பு அழகு சூப்பர் அருமை. டிராவல் பேக்க புதுக்கோட்டை கணேஷ் கருப்பா. நாமக்கல் மாவட்டம் பவித்திரம் jallikattu தலைவர் தனுஷ் மாடு கிடாரி பிடாரி. இந்த மாட்டை பிடிச்சா ரெண்டரை லட்சம், ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம். முடிஞ்சா பிடிச்சுப்பார். மன்னாதி மன்னா மாடு பிடிக்கும் மாவீரா சிங்கத்துல பிடிச்ச ஒரு ஃப்ரிட்ஜ். புதுக்கோட்டை புகழ் கணேஷ் கருப்பையில ஒரு ஃப்ரிட்ஜ். புதுக்கோட்டை புகழ் தலைவர். ஏய் மாடு அழகுடா அருமையான ஒரு மாடு வெற்றி பெற்றிருப்பா. இந்த மாட்டிற்கு புதுக்கோட்டை வடக்கநாடு கேட்க மங்கதர்ம கணேசன் கருப்பையை வழங்கும் ஒரு குக்கர். முடிஞ்சா புடிச்சுப்பார். எதிரே பாய்ந்தோறும் வீட்டு மலைக்கு பதில் சொல்ல மார்பு கட்டி மார்கட்டி மாடு மடிக்கும் மறவர் கூட்டமே கை கோத்து பிடிச்சுப்பார். சிங்கத்தமிழ சிவாஜி கணேசன் அஞ்சு அஞ்சா அஞ்சு கால் பாண்டியா தொட்டுப்பார் தொட்டுப்பார். இன்னும் ரெண்டு மாடு இருக்கா? ஓகே ரெண்டு மாடு இருக்கு. கடைசி ரெண்டு மாடு, ரெண்டு மூணு மாடு. இந்த பேட்ச் கடைசி ரெண்டு மாடு. அடுத்த பேட்ச் கிடையாது சார். சார் அடுத்த பேட்ச் வீரர் ரெடியா இருங்க. அருமை ஒரு மாடு ரிவர்ஸ் பிடிக்காத தம்பி. மாடு ரிவர்ஸ் வந்தா பிடிக்காத. எழுபத்தி மூணு. அழகுடா அழகுடா சூப்பர். மாடு வெற்றி பெற்ற டேபிள் ஃபேனு.
நிறுத்தியா?
அழகுடா
உன்னால நிறுத்து நிறுத்துன்னு சொல்லிட்டு இருக்கா, நிறுத்த மாட்டேன். முதல்ல பாட்டு வெளியே நிறுத்து.
அழகுடா அழகுடா.
அங்க முன்னாடி
ஆஹா சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி. இந்த மாட்டை புதுக்கோட்டை பக்கம் கணேசன் வழங்கும் ஒரு குக்கர்ப்பா. அழகுடா தம்பி. Super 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 super. என்ன மறுபடி பிடிக்கிறது? விட்டா தம்பி. எல்லாம் கொடுத்துற போகணும். எல்லாம் கொடுத்துற தம்பி. விட்டா தம்பி. மாடு பிடிக்கிற வெற்றி பெற்றார். சார் ஆட்டோ எடுத்துருவாங்க சார். வாடி வாசல்ல தம்பி கிளம்புனா தம்பி. நீங்க அருமையா மாடு பிடிச்சிங்க. வர முதல்ல வாழ்த்துக்கள். அப்படியே கிளம்பி வந்து சார் உள்ள வாங்க சார். மாடு போடுறது உள்ள வந்துருங்க.
இந்த மாட்டை வெளியே அனுப்புற வரைக்கும் தயவு செஞ்சு மாட்டை விடாதீங்கப்பா.